வணக்கம் உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம்.
நாங்கள் தமிழர், தமிழர் என்ற எங்கட நெஞ்சு உறுத்தல்ல. நாங்கள் சாராய கசிப்புக்காக நாங்கள் வாக்காளராக போடல. நாங்கள் இன்றும் போடுவோம், நாளையும் போடுவோம். நாங்கள் தோக்க மாட்டோம். நீங்கள் அடித்து நாட்டை பிடிச்சிருக்கலாம், ஆனால் நாங்கள் எங்களோட உரிமையை விட்டு கொடுக்க மாட்டோம். நீங்கள் அடிக்க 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 நாங்கள் மேலே மேலே ஒளிஞ்சு கொண்டு தான் வருவோம், தோக்க மாட்டோம்.
දිස්ත්‍රික්කයා දැනුත් මේ ඡන්ද මේගොල්ලෝ කරේ කොහොමද? කසිප්පු බෙදුවා තමිල්නාඩු කච්චි. මම වගකීම
வணக்கம் உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். நாங்கள் இன்றைக்கு கிளிநொச்சியில் வந்து நிற்கிறோம். கிளிநொச்சியில் ஏன் வந்து நிற்கிறோம்னு சொன்னால், அம்மாட்ட வந்தாலும் ஒரு பிரச்சனையோடு தான் வருவோம். அம்மா வந்து ஒரு நல்ல ஒரு அறிவான அம்மா. முக்கியமாக கிளிநொச்சியில் அம்மா நிறைய விஷயங்களை பற்றி எங்களோட கதைச்சிருக்கிறோம். இன்றைக்கு நாங்கள் என்னத்தை பற்றி கதைக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நேற்று எதை நம்ம பார்த்தீங்கன்னு சொன்னால், பாராளுமன்றத்தில் ஒரு ஆளும் NPP அரசாங்கத்தின் அமைச்சர் ஒருவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த தேர்தலில் வாக்களித்த மக்களை பற்றி ஒரு கருத்தொன்று தெரிவிச்சிருக்கார். முக்கியமாக பார்த்தீங்கன்னா, இந்த வன்னி மாவட்டத்தில் தமிழரசு கட்சிக்கு வாக்களித்த மக்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், கள்ள சாராயத்தை கொடுத்து, முக்கியமாக கசிப்பு, கள்ள சாராயம்ன்றது கசிப்பு, கசிப்பை கொடுத்து தான் வந்து தமிழரசு கட்சிக்கு வந்து தமிழ் மக்கள் வந்து வாக்களிச்சிருந்தார்கள் என்று சொல்லி ஒரு ஒரு அநீதியான ஒரு ஒரு அருவருப்புத்தக்க ஒரு செயலை வந்து அந்த அமைச்சர் வந்து அந்த பாராளுமன்றத்தில் கூறியிருந்தார். முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால், NPP அமைச்சர்கள் வந்து யாழ்ப்பாணங்கள் தமிழ் மாவட்டங்கள் விரைக்கல நாங்கள் தமிழில் பேசுகிறோம் தமிழில் பேசுகிறோம்னு சொல்லுவாங்க. ஆனால் போய் பாராளுமன்றத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால், சிங்கள மக்களுக்கு போய் சிங்களத்தில் இப்படியான விடயங்களை வந்து எடுத்து சொல்லிக்கல வந்து சிங்கள மக்களும் வந்து அதுக்கு வந்து எதிர்ப்புகளை தெரிவிப்பாங்க. நான் முக்கியமாக அப்போ முக்கியமாக வந்து எங்களுடைய அம்மாட்ட வந்து அம்மா கிளிநொச்சி மாவட்டத்தை சேர்ந்தவா, அம்மா வந்து வாக்களிச்சிருக்கிறா. ஏன்னா வாக்களிச்சிருங்களா? எங்கே காட்டுங்க, எங்கே பார்ப்போம், கையை காட்டுங்க.
ஓ, நான்
இந்த பாருங்க, அம்மா வந்து வாக்களிச்சிருக்கிறா. அதனால் வந்து அம்மா கசிப்புக்காக தான் இந்த கிளிநொச்சி வாழ் மக்கள் முக்கியமாக வந்து தமிழரசு கட்சிக்கு வாக்களித்த மக்கள் வந்து வாக்களிச்சார்களா என்றதை பற்றி கேட்போம். வணக்கம்.
வணக்கம்.
உங்களோட பேர்?
என் பேர் பைரிஸ் தங்கமலர்.
ஓ, நான் இப்போ இன்றைக்கு என்னத்தை பற்றி கதைக்க போகிறேன்னு உங்களுக்கு தெரியுமா?
நாட்டு நிலைமையை பற்றி கதைக்கணும்.
நாட்டு நிலைமையை பற்றி கதைக்க போகிறோம். அம்மா தெரியும், நான் வந்தாலே ஏதாச்சும் ஒரு வில்லங்கத்தோட வருவேன். என்ன அம்மாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உண்மையில கொஞ்சம் காது கேட்காது. இப்போ நாங்கள் அம்மாட்ட கேட்போம். ராஜ்யசபை தேர்தல் வந்ததல்லோ, அந்த தேர்தலில் தமிழ் கூட்டமைப்புக்கு வந்து வாக்களித்த தமிழ் மக்கள் கசிப்பு கள்ளச்சாராயம் வேண்டி குடிச்சு போட்டு தானாம வாக்களிச்சதா வந்து ஒரு அமைச்சர் வந்து பாராளுமன்றத்தில் சொல்லியிருக்கிறார். இது பற்றி உங்களோட கருத்து என்ன?
வணக்கம். இந்த நாட்டில் வந்து தமிழரசி கட்சி வந்து ஒரு தனி நீதியாக தனி கொள்கையாக தான் இந்த நாட்டில் நடக்குது. ஆனால் தமிழ் மக்கள் வந்து இங்கே 73, 86, 73ஆம் ஆண்டு, 86ஆம் ஆண்டு, 2008ஆம் ஆண்டு அடிபட்டு வெந்து நொந்து அடிபட்டு இரத்த காயங்களிலிருந்து பிள்ளைகளை இழந்து துன்பப்பட்டு காயப்பட்டு பட்னி சாவை அணுகடுத்து பிள்ளைகளை தான் இழந்து தாய்மார்களெல்லாம் இப்படி வாழ்ந்த ரத்தத்தை சிந்தித்தான் வாழ்ந்தது. தமிழ உரிமையை வேணுமென்று தனிநாடு கிடக்குமென்று போராடி நாங்கள் தோத்து நாங்கள் வீடு கொண்டு எல்லாம் இருந்து நாங்கள் தோத்து அடிபட்டு எங்களை பிள்ளைகளை கொடுத்து ஒரு தனிநாடு வேணும், தமிழர் நாங்கள் தனி உரிமையை எடுத்து வாழ வேணுமென்று நாங்கள் முயற்சி செய்து நாங்கள் அடிபட்டு விழுந்து நட்டுல மண்ணோடு மண்ணாக நாங்கள் புதைஞ்ச நாங்கள். ஆனால் எங்களுக்கு லஞ்சமோ காசோ கசிப்போ சாராமோ எங்களுக்கு தேவையில்லை. எங்களை தமிழ் நாம் 83ஆம் ஆண்டு மார்பில் ஸ்ரீ குத்தி அனுப்பினார். கண்டி மாத்திர காலியில் 73ஆம் ஆண்டு ஸ்ரீ நெஞ்சில மாறல ஸ்ரீ குத்தி அனுப்புற காது வெட்டி எல்லாம் வெட்டி அனுப்பி கிளிநொச்சி உருத்துற பாடசாலையில் தஞ்சமடைஞ்சவர்கள் அடைஞ்சு ஒரு ஆயிரக்கணக்கான மக்கள் அடைஞ்சது. அதே போல திரும்ப சிங்களவர்களால் 96ஆம் ஆண்டு இந்திய இராணுவத்தாலே துன்பப்பட்டு கிம்பப்பட்டு அடிபட்டு நாங்கள் ஓடி சிந்தி ரத்தத்தை கொடுத்து பிள்ளைகளை வந்து அடிபட்டு எங்களோட நெஞ்சு குமுறுது. எங்களுக்கு தமிழருக்கு உரிமை இல்லாமல், தமிழ் இனத்துக்கு உரிமை இல்லை, சின்ன சின்ன பிள்ளைகளுக்கு உரிமை இல்லாமல் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கோம். இன்றைக்கு அடிமை விலங்கு மாதிரி தான் நாங்கள் வாழ்கிறோம். தமிழருக்கு ஒரு சுதந்திரம் இல்லை. தமிழர் ஏதோ ஒரு பிரச்சனைக்கு போனாலும் எங்களுக்கு முன்னுரிமை வழங்கப்பட மாட்டேது. எங்களை அடிபட்ட கேஸாக இருந்தாலும் எந்த பிரச்சனைக்கு போனாலும் எங்களுக்கு முன்னுரிமை இல்லை. தமிழர் என்று ஒதுக்கீடு நடக்குது. அதே கட்டத்தில் நாங்கள் வாக்காளர் போட்டு நாங்கள் எங்களுக்கு என்ன அநியாயம் அநீதி நடந்தாலும் நாங்கள் தமிழர், தமிழர் என்ற எங்களோட நெஞ்சு உறுத்தல்ல. நாங்கள் சாராய கசிப்புக்காக நாங்கள் வாக்காளராக போடல. நாங்கள் எங்களோட உரிமையை விட்டு கொடுக்க கூடாதுண்டு எங்களோட தமிழர் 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 கட்சி, அதாவது தமிழ் கட்சி வெல்ல வேணுமென்று ஒத்துமட்டு மக்களும் தங்களால் மன உறுதியோட வாக்காளர் போட்டார். ரத்னாக்கா சேனாக்கா அமைச்சர் எங்களை தமிழரை சாராயம் கசிப்பு குடிச்சுத்தான் லஞ்சம் போட்டவியல் என்று சொல்லி வீணாக போய் வந்து பரப்புவது எங்கள் தமிழருக்கு ஒரு அவமானமாக கிடக்கு. ஆனால் தமிழர் அப்படியான பட்ட அவமானப்பட்டு நாங்கள் வாக்காள போடல. எங்களை தமிழரை தமிழ்நத்தை நாங்கள் தக்க வைக்க வேண்டும் என்று நாங்கள் இந்த ஓட்டுரிமையை நாங்கள் வாக்காளர் அப்ப நாங்கள் போட்டது. யாராவது எங்களை தமிழினத்தை கேவலப்படுத்தாதேங்கோ. தமிழருக்கு லஞ்சம் வாங்கணும், கசிப்பு குடிக்கணும், சாராயம் குடிச்சுதான் வாக்காள போட வேண்டாம். எங்களுக்கு அந்த கட்டம் தேவையில்லை. எங்களுக்கு உணர்வு இருக்கு. நாங்கள் எங்களை பிள்ளைய இழந்தாங்க, எங்களை ரத்தத்தை சிந்தினாங்க. எத்தனை ஆயிரக்கணக்கான சின்ன சிறு சிராசுகளெல்லாம் அழித்து கொல்லப்பட்ட இடம்தான் இந்த கிளிநொச்சி மாவட்டம். ஆனால் நீங்கள் யாராவது சொல்லக்கூடாது. நாங்கள் கசிப்பு வாங்கி ஓட்டு போடணும், லஞ்சம் வாங்கி ஓட்டு போடணும், எங்களுக்கு தேவையில்லை. எங்களோட மன உறுதி இருக்கு, நாங்கள் போடுவோம். தமிழருக்கு தான் சாகு மட்டும், எங்களோட உயிர் இருக்கு மட்டும் தமிழருக்கு தான் வாக்காளர் போடுவோம். ஆனால் நீங்கள் விமர்சன ரத்ன கதைக்கக்கூடாது. வாயில நாக்கு இருக்கன்னு நரம்பு இல்லாமல் ஒரு காலம் இந்த தமிழர் இப்படி லஞ்சம் வாங்கி சாராயம் வாங்கி கசிப்பு எத்தனை பேருக்கு சாராயம் வாங்கி கொடுத்து நாங்கள் போட்டுருப்போம் போடணும். ஒருத்தருக்கு வாங்கி கொடுக்கலாம், மிச்ச ஜனங்களுக்கு ஆயிரக்கணக்கான சிலருக்கு சாராயம் வாங்கி கொடுக்கலாமா? வெளியில போயக்க அந்த கட்டோட்டுக்குள்ள போயக்க அந்த அரைக்க ஓட்டு ரூபாய் போடக்க எங்களை விடுவாங்களா? ஓட்டு ரூபாய் போட வெளியில வரான்னு விரட்டுவாங்க. என்ன நீங்கள் அப்படி கண்ணாடாமல் வீண் வீண் பேச்சுக்கு வார்த்தையில நடத்தாமல் உங்களோட மனரீதியா நீங்கள் சோத்தாண்டு ஒத்துக்கொண்டு நீங்கள் உலகுறதுதான் நல்ல. நாங்கள் தமிழர், தமிழரை விட்டு கொடுக்க மாட்டோம். இன்னும் நாங்கள் ஒரு கை ஏந்தி தான் வாழ்வோம். மற்றது எங்கள் தயவு செய்து எங்களை தூக்கி கயக்காயங்கோ. ஒரு நாங்கள் லஞ்சம் நாங்கள் சாராயம். ஆனால் ஆம்பளை எல்லாம் குடிக்கிறான்னு சொன்னால் பொம்பளை எல்லாம் சாராயம் நூற்றுக்கணக்கான பொம்பளை எல்லாம் போட்டிருக்க. அநீதியாக கலைக்காமல் நீங்கள் தமிழரோட தமிழரை ஒற்றுமையாக தமிழருக்கு வீண் பழி நடக்க விட தமிழரசு கட்சியை வீண் பழி சுமத்தாம நல்ல ஒரு நீதியில இருங்கோ. நாங்கள் நேர்ந்த வழியில ஒற்றுமை போட்டு நாங்கள் இன்றும் போடுவோம், நாளையும் போடுவோம். நாங்கள் தோக்க மாட்டோம். நீங்கள் அடித்து நாட்டை பிடிச்சிருக்கலாம், ஆனால் நாங்கள் எங்களோட உரிமையை விட்டு கொடுக்க மாட்டோம். நீங்கள் அடிக்க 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 நாங்கள் மேலே மேலே ஒளிஞ்சு கொண்டு தான் வருவோம், தோக்க மாட்டோம். ஆனால் நாங்கள் வெல்லுவோம், எல்லாரும் தான் சேர்ந்து நாங்கள் வெல்லுவோம். எதையும் விட்டு கொடுவோம், தமிழனை விட்டு கொடுக்க மாட்டோம். தமிழன் தமிழன் தான்.
இப்படியான கருத்தை நான் உண்மையை அம்மாட்ட இருந்து நான் எதிர்பார்க்கல. உண்மையில இப்படியான கருத்து சொல்கிறது வந்து தமிழ் இனத்தையே வந்து கேவலப்படுத்துகிற மாதிரி. ஏன்னா இது தமிழ் இனத்தையே கேவலப்படுத்துகிற மாதிரி. உண்மையில அம்மாண்ட கருத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையில எனக்கு என்ன சொல்கிறது, புல்லு அரிச்சு போச்சு. உண்மையில அம்மாவுக்கு வந்து காதும் கேட்காது, பாவமாக ஒரு
காது கேட்காதான் பிரச்சனை, உதவி வாங்கி தராங்க. இல்லை
சரி, கண்டிப்பாக கண்டிப்பாக நான் அம்மாவுக்கு நான் அந்த உதவியை நான் கண்டிப்பாக செய்கிறேன். சரி, அம்மாவுக்கு ஒரு காது மிஷின் ஒன்று வேண்டி கொடுக்கணும், நாங்கள் வேண்டி கொடுப்போம். ஆனால் இப்படியான ஒரு பதிலை வந்து நான் அம்மாட்ட இருந்து நான் எதிர்பார்க்கல.
சரியான
உண்மையில அம்மா அப்படியான என்ன சொல்கிறது, கணீர் கணீரண்டு வருது எல்லாம். இப்போ நாங்கள்
எல்லாம் வேலை பண்ணிட்டாங்க. அடிபட்ட நாங்களானே, நாங்கள் ஓடி ஓடி அடிபட்டதான எத்தனையோ பார்த்தோம். பன் சிண்டு கையோட முண்டியால் இருக்குது, கஞ்சி குடிச்சு நாங்கள் தண்ணி இல்லாமல் கிடந்த அப்படி அடிபட்ட அதை பார்த்து பார்த்து நாங்கள் பிடிச்சி போயிடும். நாங்கள் திங்களுக்கு நாங்கள் ஓட்டுறோம்னா நடு ரோட்டில் அடிப்பேன். நான் எப்படி போகும் ரோட்டில், அது மேலே சீலை உடுப்பு இல்லாமல் ரோட்டு ரோட்டாக தான் திரிவோம். தமிழன் சிங்களவனுக்கு போட்டோன்னா அப்படித்தான் திரிவோம்.
சரி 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 சரி
எங்களுக்கு உதவி செய்யாட்டி பிறகு அவனை முன்னுக்கு வச்சிருவோம்.
சரி சரி. அம்மாண்ட உணர்வை பார்த்தீங்க தானே. ஓகே, இப்போ நாங்கள் இன்னும் வந்து மக்கள்கிட்ட கேட்க போகிறோம். இந்த வந்து முதலாவது காணொலி. அடுத்தடுத்த காணொலியிலும் எங்களுடைய கிளிநொச்சி மக்கள்கிட்ட நாங்கள் கேட்குற கருத்துக்களாக தான் வரும். ஓகேம்மா, மிக்க நன்றி அம்மா. நன்றி. என்ன நன்றி நன்றி நன்றி.
சரி, நன்றி நன்றி.